201 202 வரிசை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
சரவண ஜோதியே நம நம. எல்லாரும் இன்புற்று வாழ்க.
சரவண ஜோதி நமோ நம. எல்லா இன்புற்று வாழ்க.
பருவமழை தவறாத பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
பருவமழை தவறாது போயிட்டு மூணு நாள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், அதற்கு பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவடு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அந்நோக்கம்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசனசியால் வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். 21-11-2025 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, ஊறுகாய், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரெகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸ்ல, மற்றும் சுப்பிரமணியன் ஐயா வித்யாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் சென்னை. இன்று சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு அனுஷா கௌசிக் மகள் ஓவியாவுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ஓவியாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் மாரிமுத்து அண்ணாச்சி குடும்பத்தார்கள் EB colony. இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரை வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கினோடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்க. திருவடி வெளியே வாங்க. திருவடி வெளியே வாங்க. அம்மா, அவரவர் பொருளை பாதுகாத்து விடணும், இப்படி வைக்கக்கூடாது. வச்சுட்டா அப்புறம் கேட்கக்கூடாது.
எல்லாமே தயிரா?
தயிர் கிடையாது, சாம்பார் தான். தயிர் அந்த ரெண்டு தான்.
அவன் ஊட்டி விடுக்கான்.
அவனுக்கு தனி தட்டு கிடையாது. சின்ன பையன் பார்த்தீங்களாக்கா சுடுது கீழே கொட்டிடும்.
தாரமா நீ பேக் பண்ணி தாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்கார கோயில்.
21/11/2025 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் ஊறுகாய், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி.
இங்க வாங்க, இங்க வாங்க, நான் தாரேன்.
உயர்திரு ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ குழம்பத்தில் மற்றும் சுப்பிரமணியன் ஐயா வித்யாம்மா தம்பதியர்கள் இன்று சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிளேட் எங்க? அதை கொடுத்துட்டு வாங்க. நான் சொல்லுவாங்க புரியுதா? கொடுத்துட்டு வாங்க, நான் தாரேன்ட்டேன். கூட்ட வாங்கி
பிறந்த நாள் காணும் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம்.
இன்னொரு பிளேட்
மற்றும் ஓவியா பிறந்த நாள், அனுஷா கௌசிக் ஓவியாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ஓவியாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம்.
தட்டில் வேணுமா? வெளியே வாங்க,
மற்றும் மாரிமுத்து அண்ணாச்சி குடும்பத்தார்கள் EB colony.
உங்களுக்கு தான் வாங்க. Plate
அந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் கடந்த 11 வருஷமா நடக்கு. கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடம் இது. தனியார் ட்ரஸ்ட்லேருந்து கொடுக்குறாங்க. எல்லாம் உழவார பணி தான். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
வெளியே வாங்க.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு சுப்பிரமணியன் ஐயா வித்யாமா சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அனுஷா கௌசிக்கு ஓவியா, ஓவியாக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் மாரிமுத்து அண்ணாச்சி EB colony அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்தில் இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
வெளியே வாங்க.
உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக வரைக்கும் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். நீங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்தாக்கா வரீங்க. யாரையும் சேர்த்துருக்கா? எந்த ஒரு என்ன வேணும்? சாம்பார். சாம்பார் தானே சாப்பிட வேணுமா உங்களுக்கு?
வேற மீன் வெளியே வாங்க.
தினமும் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற 6 நாள் உண்டு. ஒரே ஆள் 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். தெரியாதவங்ககிட்ட சொல்லுங்க, முடியாதவங்க பாத்திரத்தை வாங்கிட்டு வாங்கம்மா. ஓ மகத்தீசாய நம்ம ஆசீர்வாதம்.
ஊறுகாய் இருக்கு வாங்கிக்கோங்க. மூலிகை கஞ்சி அங்கே இருக்கு, அங்கே வாங்கிக்கோங்க.
அம்மா தட்டில் வாங்கி பாத்திரத்தில் மாத்தாதீங்க. இங்கே வச்சு பாத்திரம் பெருசா இருந்தா சாப்பிடக்கூடிய சோட அதிலே போடணும், போட்டுருவோம். தட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது.
பாத்திரத்தை நிற்காதீங்க, உள்ள போயிருங்கம்மா.
என்ன காசு தான், காசு கொடுத்தாதான் உங்களுக்கு அங்கே சும்மா கொடுக்க முடியும்.
அம்மா நீங்க யாருக்கு அடுத்து? போங்கப்பா.